மதுரை வரும் தவெக தலைவர் விஜய் விமான நிலையத்தில் குவிந்த ரசிகர்கள். நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை தொடங்கி அடுத்த ஆண்டு நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான முன்னேற்பாடு பணிகளை செய்து வருகிறார். இதற்காக அவர் கட்சியின் வாக்குச்சாவடி முகவர்களுக்கான கருத்தரங்கை கோவையில் நடத்தினார். அதன்படி கோவை, நீலகிரி, திருப்பூர், ஈரோடு, கரூர், நாமக்கல், சேலம் ஆகிய ஏழு மாவட்டங்களைச் சேர்ந்த தவெக வாக்குச்சாவடி முகவர்களுக்கான கருத்தரங்கு கோவை அருகே குரும்பபாளையத்தில் உள்ள தனியார் கல்லூரி வளாகத்தில் கடந்த இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழாம் தேதிகளில் நடந்தது. சென்னையிலிருந்து கோவைக்கு ஒரு மணி நேரத்தில் விமானத்தில் வந்தாலும் கோவை விமான நிலையத்திலிருந்து அவர் தங்கியிருந்த ஹோட்டலுக்கும் ஹோட்டலிலிருந்து நிகழ்ச்சி நடைபெற்ற திருமண மண்டபத்திற்கும் விஜய் சென்று வரவே ஐந்து மணி நேரத்திற்கும் மேலானது. வழியெங்கும் ஆயிரக்கணக்கான தொண்டர்கள் திரண்டு நின்று விஜயை பார்த்தனர். இந்த சூழலில் அடுத்ததாக மதுரையில் விஜய் பூத் கமிட்டி மாநாட்டை நடத்த திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மதுரையிலிருந்து கொடைக்கானல் செல்லும் வழியில் தற்போது இதற்கான இடத்தை தேர்வு செய்யும் பணி நடைபெற்று வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. விஜய் ஜனநாயகன் திரைப்படத்தின் படப்பிடிப்பிற்காக இன்று மதுரை வருகிறார். பதினான்கு வருடங்களுக்கு பிறகு விஜய் இன்று மதுரை வருவது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் இன்று மாலை நான்கு மணிக்கு மதுரை வரவிருக்கும் நிலையில் மதுரை பெருங்குடியில் வரவேற்பு அளிக்கப்பட உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல் மாவட்டம் தாண்டிக்குடியில் படப்பிடிப்பு நடைபெறும் இடத்திற்கும் செல்ல இருப்பதாக தகவல் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் தவெக தலைவர் விஜயை வரவேற்க மதுரை விமான நிலையத்தில் காலையிலேயே தவெக தொண்டர்கள் குவிந்து வருகின்றனர். இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு நிலவி வருகிறது.
If you enjoyed this video and for more videos, please like, share and subscribe Behind Me Media.